இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுக்கு அப்புறம் விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் இல்லாம நம்ம இந்தியன் டீம் இங்கிலாந்துல ஒரு ஃபைவ் டெஸ்ட் மேட்ச் சீரீஸை ஆடவிருக்காங்க. சுப்மன் கில் தலைமையிலான நம்ம இந்தியன் டீமுக்கு கே எல் ராகுல், ஜெய்ஸ்வால், ரிஷப் பண்ட் போன்றவர்கள் வலு சேர்க்கிறாங்க. இந்த இரு அணிகளும் மோதும் ஃபைவ் டெஸ்ட் மேட்ச் சீரீஸை இவங்க ஜூன் இருபதாம் தேதி அன்னைக்கு ஹெட்டிங்லியில தொடங்குறாங்க. ஜூலை இரண்டாம் தேதி அன்னைக்கு இரண்டாவது டெஸ்ட் மேட்ச் எக்பாஸ்டன்ல நடக்குது. ஜூலை பத்தாம் தேதி அன்னைக்கு மூணாவது டெஸ்ட் மேட்ச் ஆனது லார்ட்ஸ் மைதானத்துல நடக்குது. இந்த டெஸ்ட் சீரீஸ்ல நான்காவது டெஸ்ட் மேட்ச் ஆனது ஜூலை இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு ஓல்ட் டிராஃபர்ட்ல நடக்குது. இந்த டெஸ்ட் சீரீஸ் உடைய கடைசி மேட்ச் ஆனது ஜூலை முப்பத்தோராம் தேதி அன்னைக்கு லண்டன்ல இருக்கிற ஓவல் மைதானத்துல நடக்கவிருக்கு. ஜூன் இருபதாம் தேதி தொடங்குற இந்த டெஸ்ட் மேட்ச் சீரீஸ் ஆனது ஆகஸ்ட் நாலாம் தேதி வரைக்கும் நடக்குது. இது வரைக்கும் இந்த சீரீஸை சாம்பியன்ஷிப்பை பட்டோடி டிராஃபி அப்படின்னு அழைச்சு வந்தாங்க. பட் இப்போ அதை ரீபிராண்ட் பண்ணி சச்சின் டெண்டுல்கர் ஆண்டர்சன் டிராஃபி அப்படின்னு மாத்தினாங்க. பட் சச்சின் டெண்டுல்கர் அதெல்லாம் வேண்டாம், பட்டோடியுடைய லெகசியே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னதுனால இந்த டோர்னமெண்ட்ல வின் பண்ற கேப்டனுக்கு பட்டோடி மெமரியா ஒரு மெடாலியன் ஆனது வழங்கப்படும். இது வரைக்கும் இந்த இரண்டு அணிகளும் டெஸ்ட் மேட்ச்ல கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தாறு முறை நேருக்கு நேரா களத்துல சந்திச்சிருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தாறு முறை இந்திய அணியும் ஐம்பத்தோரு முறை இங்கிலாந்து அணியும் வின் பண்ணியிருக்கு. ஒரு ஐம்பது முறை டெஸ்ட் மேட்ச் ஆனது டிரால முடிஞ்சிருக்கு. இந்த டோர்னமெண்ட்ல நம்ம இந்தியன் டீமோடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இதே மாதிரி தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.